வணக்கம். சற்றுமுன் வெளியான முன்னறிவிப்பு, அதாவது தமிழகத்தில் நாளை 14 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறைக்கு வாய்ப்புள்ளது. பெஞ்சல் புயல் இன்று காலை மேலும் வலுவிழந்து வட தமிழகத்தின் உட்பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவி வருகிறது. இதன் காரணமாக செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் நேற்று காலை நிலவிய பெஞ்சல் புயல் நேற்று மதியம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா மாலை முதலிலிருந்து பார்த்தீங்கன்னா மழை தொடங்கியுள்ளது. இது செவ்வாய்க்கிழமை காலை தென்கிழக்கு மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதியில் நிலவும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களில் பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் கனமழையும் பெய்தது. இதில் திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. பெரம்பலூர், மதுரை, விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்கள் டிசம்பர் 3ஆம் தேதி தமிழகத்தில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் அநேக இடங்களிலும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சூறாவளி புயல் பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர்லேருந்து 55 கிலோமீட்டர் வரைக்கும் வீசக்கூடும். அதனால பொதுமக்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்று 14 மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையும் இந்த 10 மாவட்டங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுது. அதை அறிவித்த உடனே தெரிஞ்சு கொள்வதற்கு எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். உடனே அறிவித்தார்கள் என்றால் நான் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.